முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த காணொலியில நாம கணித வினாக்களை பத்தி பார்க்க போறோம். நடந்து முடிந்த TNPSC நடத்தப்பட்ட கணித வினாக்களை பார்க்க போறோம். அதுல என்ன ஃபர்ஸ்ட் கணக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஏயின் வருமானம் பியின் வருமானத்தை விட 25% குறைவு எனில் பியின் வருமானம் ஏயின் வருமானத்தை விட எத்தனை சதவீதம் அதிகம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள் கொடுத்தா எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்ல போறோம். ஃபர்ஸ்ட் இந்த வார்த்தை குறைவு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, இங்க கடைசியில் அதிகம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. ஸோ ரெண்டு வார்த்தையை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த குறைவுன்ற வார்த்தைக்கு தான் நம்ம ஃபார்மேட் எழுத போறோம். ஆன்சர் பண்ற போறது வந்து கடைசி வார்த்தைக்கு ஆன்சர் பண்ண போறோம். இது போல கொடுத்துருந்தாங்களா அப்படின்னாக்கல, ஸோ இந்த குறைவுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனால எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க, 25, அப்படியே 25ன்னு எழுதிக்கோங்க, சரிங்களா? அடுத்து இது சதவீதம் என்ன வர வேண்டிய எத்தனைக்கு தான்? 100க்கு தான். அதனால 100ல இருந்து அந்த 25 கழிச்சிருக்கேன், ஏன்னா குறைவுன்னு சொல்றதுனால, சரியா? ஒருவேளை அதிகம்னு வந்தா கூட்டி இருக்கணும். ஸோ நம்ம கழிச்சுக்கலாம். 100ல இருந்து 25 கழிச்சா 75, அதை கீழே எழுதிருங்க. இன்ட்டு 100ஆல மல்டிபிள் பண்ணிருங்க. ஸோ அவ்வளவுதாங்க ஆன்சர். இப்போ அடிச்சுக்கலாம். ஓர் அஞ்சு, ஓர் 25, 3 25, 1/3. 100ல எத்தனை சதவீதங்க? 33 1/3%. சரியான விடை என்னது? 33 1/3%. ஸோ இருக்கா? ஸோ ரொம்ப எளிமையாக உங்களால் என்ன முடியும், ஆன்சர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அடுத்த வினா பார்க்கலாம். 177வது வினா நம்ம பார்க்க போறோம். ஸோ இது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துருவோம், சரிங்களா? பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, 2 + 1/4. அடுத்து கலவு வினா கொடுத்துருக்காங்க, 3 4/5 அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதை என்ன சார் செய்யணும் அப்படின்னா, இங்க கொடுக்கப்பட்டதை முதல்ல சுருக்கிக்கலாம், சரிங்களா? நம்ம சுருக்க போறோம். இதை நம்ம சுருக்கம், சின்னதா இருக்கு கலவு பின்னங்களை மாத்திருப்போம் அப்படின்னா இது எப்படி எழுதலாம்? 2 பிளஸ் முதல்ல இது சுருக்குவோம். சுருக்கணும் அப்படின்னா 3 5 5, 5 + 4 19, 19/5. ஸோ 5 வந்து மேலே போயிடும். அப்போ 5 இன்ட்டு 1 இருக்கும், அடுத்து 19 கீழே இருக்கும், சரிங்களா? அடுத்து இப்போ மல்டிபிள் பண்ணுவோம். 19 இன்ட்டு 2 அப்படின்னா உங்களுக்கு 38, ஒரு 5 அப்படின்னா 43. ஸோ 43/19 அப்படின்றது இங்க எங்க இருக்கிறது? மேல இருக்கிறதுக்கான ஆன்சர். அதே போல கீழே இருக்கிறத சுருக்குவோம். ஸோ இங்க சுருக்குவோம் அப்படின்னா ஒரு 4 4 + 1 5 அப்படின்னாக்கல இது எப்படி எழுதலாம்? ஸோ இதை எழுதுற பாருங்க, 2 + 1/3 பிளஸ், ஸோ இது எங்க அப்படின்னா 5/4, 4 மேலே போயிடும். அப்போ 4/5 அப்படின்னு எழுதுருவோம், சரிங்களா? ஒரு ஸ்டெப் நான் அப்படி தாவிட்டேன். அதே போல 3 5 5, 5 பிளஸ் ஒரு 4 அப்படின்னா 19, 19 இங்க இருக்கும், 5 எங்க போயிடும்? மேலே போயிடும். அப்படின்னா 2 + 19 பை இங்க அப்படின்னாக்கல ஸோ சாரி 19 இங்க இருக்கும், 5 எங்க போயிடும்? ஸோ மேலே போயிடும். 5 வந்து எங்க போயிடும்? மேலே போயிடும். இப்போ மறுபடியும் மல்டிபிள் பண்ணிப்போம். ஸோ 19 இன்ட்டு 2 அப்படின்னா 38. ஸோ 43. ஸோ 43 பை 19 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதோட ஆன்சரும் 43 பை 19. இதோட ஆன்சர் என்னது? 43 19. அப்போ ரெண்டும் என்ன ஆயிடும்? கேன்சல் ஆயிடும். ஆன்சர் என்னவா இருக்கும் உங்களுக்கு? 1 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இது கொடுத்துருக்காங்க. இதுல வேற மாதிரி ஏதாவது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஈஸி ஆன்சர் பண்ணிட்டு இருக்கலாம். ரொம்ப எளிமை தான். ஸோ ரொம்ப எளிமையாக என்ன பண்ண முடியும்? ஆன்சர் பண்ண முடியும். அடுத்த வினா நம்ம போவோம். அடுத்த வினா எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். 178வது வினா. சரிங்களா? ஸோ ஜிசிடி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. முதல்ல ஜிசிடி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துருவோம். ஜிசிடி அப்படின்னா கிரேட்டஸ்ட் காமன் டிவைசர் அப்படின்னு சொல்லுவோம். ஜிசிடினா என்னது? கிரேட்டஸ்ட் காமன் டிவைசர் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா இருக்கிறதுலயே என்ன அப்படின்னா ரொம்ப சின்னதா இருக்கணும். சரியா? கொடுக்கப்பட்ட எண்களே ரொம்ப சின்னதா இருக்கு அப்படின்னா இப்ப 40 எடுத்துவாங்க. என்னென்னலாம் இருக்கு அப்படின்னா என்னெல்லாம் இருக்கு? 40 இருக்கு. ஸோ 40, 48, 64. சரிங்களா? இதை வகுக்கக்கூடிய மிகப்பெரிய என்னென்ன 4 வகுத்துக்கலாமா? ஸோ 4 வகுக்க முடியும். 10, அடுத்து 1, 2, அடுத்து அப்படின்னா ஸோ 1, 64 இருக்கா? சரி, 1, அடுத்து 44 இருக்கா? 6 4 24. மறுபடியும் ரெண்டால செய்ய முடியும், ரெண்டால செஞ்சுக்கலாம். ஸோ ரெண்டால அப்படின்னாக்கல 5, 6, 8. வேற ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னா வேற எதுவும் வாய்ப்பு இல்லை. அப்ப கண்டிப்பா என்னதான் வரணுங்க? 8 தான் வரணும். எல்லா இடமே 8 தாங்க இருக்கு. ஸோ எல்லாமே 8 தான் இருக்கு. இப்போ அடுத்து என்ன சார் பண்ணணும் அப்படின்னா இப்போ இதுல இருக்கிற சின்ன எக்ஸ்ல சின்னது எதுங்கன்னு பாருங்க. எக்ஸ்ல ரொம்ப சின்னது எக்ஸ் ஸ்கொயர். எக்ஸ் ஸ்கொயர் எங்க இருக்கு? ஸோ கண்டிப்பா இங்க இருக்கு. அப்ப கண்டிப்பா இது ஆன்சர் இல்லை. இதுல 3ல ஏதாவது ஒண்ணு இருக்கும். அடுத்து ஒய்லே ரொம்ப சின்னது ஒய் ஸ்கொயர் தான். அப்போ ஒய் ஸ்கொயர்ல இது இல்லை, அப்போ இது வெளியே போயிடும். அப்போ இதுல 2ல ஏதாவது ஒண்ணு தான். அடுத்து ஜெட்லயே ரொம்ப சின்னது ஜெட்டு தான். அப்போ இங்க ஏதாவது பெருசா இருக்கு, அப்போ இதுவும் ஆன்சர் இல்லை. அப்போ இதுதான் ஆன்சர். டி தான் என்னது? சரியான விடை. ஸோ உங்களால எளிமையா என்ன பண்ண முடியும்? ஒமிட் பண்ண முடியும். ஸோ இதுக்கு நான் டாப் டு பாட்டம் நான் படிச்சுக்கிறேன் சார், எனக்கு மேக்ஸை பற்றி ஒன்றும் தெரியாது, என்னால் ஈஸியாக கணக்கு போட முடியும் அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக ஈஸியாக கணக்கு போட முடியும். ஸோ நம்ம ரொம்ப எளிமையாக எல்சிஎம்னா என்ன, ஜிசிடினா என்ன, சரிங்களா, அதாவது எஸ்சிஎஃப் அப்படின்னா என்ன அப்படின்னா டாப் டு பாட்டம் உங்களுக்கு எல்லா மாடலும் என்ன பண்ண முடியும்னா நம்மளுடைய யூடியூப் சேனல்ல கொடுத்துருப்போம். அதில் நான் பே பண்ணி எல்லா டாப் டு பாட்டம் எல்லாமே 25க்கு படிச்சுக்கிறேன் சார், என்னால் முடியுமா அப்படின்னா அதுக்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம். நம்மளுடைய ஆப் வழியா Muthamil Coaching Centre பிளே ஸ்டோருக்கு போனீங்க அப்படின்னாக்கல நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி என்ன பண்ணலாம், ஸோ நீங்கள் கற்றுக்கலாம். அதில் டெஸ்ட் பேட்ச் இருக்கு, நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக என்ன பண்ண முடியும், படிச்சுக்க முடியும். அடுத்து பாருங்க, மூன்று எண்கள் 2:3:5 என்ற விகிதத்தில் உள்ளன. அவற்றின் மீ போமா, அதாவது எல்சிஎம் 1200 எண்ணில் மீ பேவா என்னன்னு கேட்டிருக்காங்க. இது போல எல்சிஎம் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எல்சிஎம் கொடுத்தாங்க அப்படின்னா நான் என்ன சார் செய்யணும் அப்படின்னா இங்க இருக்கிற எண்களுக்கு எல்சிஎம் எடுத்துருங்க. அப்படின்னா இதுக்கு 2க்கு எழுதுவோம். அப்ப 2 3 5 என்ன நம்பரு, பிரைம் நம்பர், அதனால அப்படியே மல்டிபிள் பண்ணுவோம். 2 5 10 30 அப்படின்னா இப்போ 30x equal to 1200. சரிங்களா? இப்போ அடிச்சுக்கலாம். இப்போ அடிச்ச உடனே ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, அடுத்து ஒரு மூணு மூணு, அடுத்து என்னது நம்ம 12. அப்ப இதுதான் என்னதுங்க எஸ்சிஎஃப். அப்ப 40 தான் என்னது எச்சிஎஃப். ஸோ உங்களுக்கு ரொம்ப எளிமையா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அடுத்து ஸோ நம்ம அடுத்த கணக்கு போவோம். ஸோ 180வது கணக்கு, இரு எண்களின் மீ போமா, அதாவது எச்சிஎஃப். சரியா? ஸோ சரி, எல்சிஎம் 24. அவ்விரு எண்கள் 2:3 என்ற விகிதத்தில் உள்ள இருக்கும் எனில் அவ்விரு எண்களின் கூடுதல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ போட்டுங்களே அதே போலதாங்க, வேற எதுவும் இல்லை. அப்ப என்ன அப்படின்னா 6. ஸோ அதை எப்படி எடுத்துக்கலாம்? அதுக்கு அப்படியே எல்சிஎம் எடுத்துக்கலாம். எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா 6x equal என்னது 24. ஸோ இப்போ அடிச்சோம் அப்படின்னாக்கல 4. அப்போ எக்ஸோட வேல்யூ என்னங்க 4. இந்த 4 எடுத்துட்டு போய் இதில் அப்ளை பண்ணுங்க. 4 2 எவ்வளோ 8, 3 எவ்வளோ 12. அப்போ 12. அப்போ 8 12 கூட்டா எவ்வளோங்க 20. ஸோ 20 என்னது சரியான விடை. ரொம்ப எளிமையா நம்மளால என்ன முடியும், ஆன்சர் பண்ண முடியும். ஸோ ரொம்ப ரொம்ப எளிமை தான். அடுத்த கணக்கு பாருங்க. அடுத்த கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஃபைண்ட் the LCM அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு நமக்கு ஒரு ரூல் தெரியுங்க. என்ன சார் ரூலு அப்படின்னா, பின்னங்கள் கொடுத்தா எப்படி நம்ம ஆன்சர் பண்றது அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ பின்னங்கள் கொடுத்தா அப்படின்னா அவங்க என்ன கேட்கறாங்க அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் அவங்க என்ன கேட்டிருக்காங்க? எல்சிஎம். எல்சிஎம் கேட்டா என்ன எழுதணும் அப்படின்னா LCM equal to LCM divided by HCF. ஒருவேளை HCF கேட்டாங்க சார் அப்படின்னா HCFக்கான ஃபார்மேட் என்ன அப்படின்னா HCF divided by LCM, அவ்வளவுதாங்க. சரிங்களா? இப்ப பாருங்க, எல்சிஎம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த மேல இருக்கிற எண்களுக்கெல்லாம் எல்சிஎம் எடுக்கணும். அப்ப 2 3 7 9. ஸோ இதுக்கு எல்சிஎம் எடுப்போம். மூணால் வகுக்க முடியும். அப்ப 2 3 7, சரியா? சரிங்க, 1, அடுத்து எங்க என்னது 3. இப்போ இது எல்லாமே என்னது பிரைம் நம்பர், அதனால அப்படியே மல்டிபிள் பண்ணிப்போம். சரிங்களா? 3 9 9 7 63, 63 இன்ட்டு அப்படின்னா 126. சரிங்களா? அப்ப 126 அப்படின்னு கீழே இருக்கணும். சரியா? ஒரு இடத்துல இருக்கணும், அதுதான் மேல. அப்ப 126 எழுதிட்டேன். எச்சிஎஃப் பாருங்க, 3 5 9 13. இப்போ இது எல்லாமே என்ன அப்படின்னா 3 5 13 பிரைம் நம்பரு, 1 மட்டும் தான் நான் பிரைம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன அப்படின்னா கோ பிரைம் நம்பர் அப்படின்னு சொல்றோம். கோ பிரைம் நம்பருடைய எச்சிஎஃப் எப்போது என்னவா இருக்குன்னா 1 இருக்கும். அப்ப 126 பை 1ஓட வேல்யூ என்னது 126. ஸோ ஆன்சர் என்னது 126. ரொம்ப ரொம்ப எளிமையாக உங்களால என்ன முடியும், ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து ஸோ அடுத்த வினா நம்ம போவோம். அடுத்த வினா அங்க பாருங்க, 1 மணிக்கும் 9 வினாடிகளுக்கும் உள்ள விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். 1 மணி அப்படின்னு அப்படின்னா ஃபர்ஸ்ட் இப்போ அதுக்கு என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வேல்யூ வந்து ஒன்று வினாடியில் இருக்கு, இன்னொன்று மணியில் இருக்கு. அப்படி இருக்கக்கூடாதுங்க. விகிதம் அப்படின்னா என்ன அப்படின்னா இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட அளவுகளை ஒரே அலகால ஒப்பிடணும். சரியா? ஸோ ஒரே சேம் யூனிட்டா இருக்கணும். சேம் யூனிட்டா இருந்தா மட்டும்தான் நம்மளால என்ன முடியும், ஈஸியா ஆன்சர் பண்ண முடியும். அப்படின்னா இப்போ ஒரு மணிக்கு அப்படின்றது 60 நிமிடங்கள். சரியா? இதுக்கு என்னது? சரிங்களா? 60 நிமிஷம் அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்கு என்னங்க? சரியா? அப்போ 60 வினாடி அப்படின்னா 3600 வினாடி. சரிங்களா? அடுத்து என்னது 9 வினாடின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 3600 is to என்னது 9. இப்போ அடிச்சுக்கலாம். 1 9 9 4 9 எவ்வளோ? 36. அப்போ 400 is to 1 இருக்கா? ஆப்ஷன் 7 இருக்கு பாருங்க. ஸோ இதான் என்னது சரியான விடை. ரொம்ப ரொம்ப எளிமையா ஆன்சர் பண்ண முடியுங்க. ரொம்ப கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லைங்க, ஈஸியா ஆன்சர் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வினா நாம பார்க்க போறோம். 182வது 83வது வினா பார்க்க போறோம். சரிங்களா? சரி. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? 1 கிலோகிராமுக்கும் 10 கிராமுக்கும் உள்ள விகிதத்தை காண்க. இப்போதானே பாத்துங்க, அதே போலதான். ரொம்ப 1 கிலோகிராம் அப்படின்னு சொன்னா அப்படின்னாக்கா அது என்னது? 1000 கிராம் சேர்ந்துதான் 1 கிலோகிராம். சரியா? அடுத்து இஷ்டம் என்னது? 10. இப்போ 0 0 கேன்சல் ஆயிடுச்சுன்னா 100 இஷ்டம் என்னங்க? 1. ஸோ ரொம்ப ரொம்ப எளிமை தான். ஸோ ரொம்ப எளிமையாக ஆன்சர் பண்ணிட்டோம். அடுத்து இங்க ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க. ரூபாய் 25,000ற்கு 8% வட்டி வீதம் 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டி. தனி வட்டி கண்டுபிடிக்கிறதெல்லாம் ரொம்ப எளிமை தான். என்னது அப்படின்னா 25,000 எழுதிக்க போறோம், இன்ட்டு 8% இன்ட்டு 3 டிவைட் பை என்னது 100. அவ்வளவுதான். இதெல்லாம் அடிச்சுக்கலாம். இந்த 2 ஜீரோக்கு 2 ஜீரோ அடிச்சிருச்சு. சரிங்களா? அடுத்து 25 இன்ட்டு 8 அப்படின்னாக்கல உங்களுக்கு என்னது 200 அப்படின்னு கிடைக்கும். ஸோ 2000 2000 இன்ட்டு 3 அப்படின்னா 6000. ஸோ 6000 தான் என்னது சரியான விடை. ரொம்ப ரொம்ப என்னது எளிமை ஆன்சர். இதெல்லாம் நீங்க ஈஸியாக செஞ்சிருவீங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ எந்த மாதிரி கணக்குல உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்? ஒன்று LCM SCF, அடுத்தது கூட்டு வட்டி தனி வட்டி, அப்போ ரீசனிங். ஸோ அந்த மாதிரி கணக்குல தான் உங்களுக்கு என்னது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். சரி, அடுத்து ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட அசல் ஆண்டு ஒன்றுக்கு தனி வட்டி முறையில் 3 ஆண்டுகள் கழித்து மொத்த தொகை 815 ஆகவும் 4 ஆண்டுகள் கழித்து 854 ஆகவும் பெறப்பட்டால் அந்த அசல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கணக்குல அசல் கண்டுபிடிக்கிறதான எளிமையான முறை அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதிகமா இருக்கிறது எவ்வளவுங்க? 854. அடுத்து 3 ஆண்டுகளுக்கு எவ்வளவுங்க? 3 ஆண்டுகளுக்கு எவ்வளோ? 815. ஸோ இதை அப்படியே நம்ம கழிச்சிருவோம். 14ல இருந்து 5 கழிச்சோம் அப்படின்னா 9. அடுத்து அப்படின்னா 4 அப்படின்னா என்னது 3. நமக்கு என்னது 39 அப்படின்னு கிடைக்குது. சரியா? இது என்ன அப்படின்னா இந்த 4 ஆண்டுகளுக்கும் 3 ஆண்டுகளுக்கும் உள்ள வித்தியாசம். அப்போ ஒரு ஆண்டுக்கான தனி வட்டி எவ்வளவு? 39 ரூபாய் அப்படின்னா இப்போ நம்ம 3 ஆண்டுகளுக்கு அப்ளை பண்ணிப்போமா? ஸோ 815 மைனஸ் 3 இன்ட்டு 39. ஸோ ஏன் அப்படின்னா 3 ஆண்டுகளுக்கான மொத்த தொகை 3 ஆண்டுகளுக்கான தனி வட்டி நம்ம கழிச்சுட்டு போறோம். ஸோ அப்படின்னா 815 மைனஸ் 9 என்னது 27 மிச்சம் 2, 3 9 17, அப்போ 117. அப்போ 815ல இருந்து 117 என்ன பண்ண போறோம்? நம்ம கழிச்சிடலாம். ஸோ அப்போ கழிச்சோம் அப்படின்னா என்னது? 8, மீதி எங்க 0 இருக்கு அப்படின்னாக்கல 10 அப்படின்னா 9, அடுத்து அப்படின்னா 6. சரிங்களா? 698 இருக்கா? ஸோ அதுதான் என்னது சரியான விடை. ரொம்ப ரொம்ப எளிமையா என்ன பண்ணோம்? ஆன்சர் பண்ணிட்டோம். அடுத்து பாருங்க, 16,000க்கு 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 40 எனில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஃபார்மேட் நமக்கு தெரியுங்க. ஃபார்மேட் என்னது? P into R by 100 whole square. So அதுதான் நம்ம எழுதுறோம். அது வித்தியாசம் எவ்வளோ? 40 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிரின்சிபல் என்னது? 16,000. சரிங்களா? ஸோ ஆர் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்களா? அதுதாங்க நீங்க கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அது ஆர் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். இது என்னது? 100 இன்டூ 100 அப்படின்னு எழுதிக்கலாம். ஈக்குவல் என்னது? 40. இப்போ இந்த 3 ஜீரோக்கு இந்த 3 ஜீரோ அடிச்சிட்டோம். அடிச்சிட்டோங்களா? அடுத்து இதை அடிச்சுக்கலாம். So R square equal to 40 into 10 இதுவே என்னது? 16. இப்போ அடிச்சுக்கலாம். 1 அப்படின்னா 100, இங்க அப்படின்னாக்கல 4. இப்போ அப்படியே அடிச்சுக்கலாம். ஸோ நம்ம ஆர் ஸ்கொயர் தான் தேவை. இங்க ஆர் ஸ்கொயர் இருக்கு, ஆர் தான் தேவை. அப்படின்னா 10, இது என்னது? 2. இப்போ அடிச்சோம் அப்படின்னா 5. அப்போ 5% எங்க இருக்கு? இருக்கா? ஸோ ரொம்ப எளிமையா என்ன முடியும்? ஆன்சர் பண்ணிட முடியும். சரிங்களா? முத்தமிழ் பயிற்சி மையத்துடைய ஆப் வெளியிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஆப்ல உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். சரிங்களா? Muthamil Coaching Centre அப்படின்னு போனீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுத்துக்குள்ள உங்களுக்கு கோர்ஸ் இருக்கும். மேக்ஸ் கோர்ஸ் இருக்கும். TNPSC maths group 4 2025 1 year plan அப்படின்னு கொடுத்துருக்கோம். அதுக்கான நீங்கள் அதை டச் பண்ணீங்க அப்படின்னாவே உள்ளே போயிடும். சரிங்களா? ஸோ உள்ளே போயிடும் அப்படின்னா 12 மந்த் உங்களுக்கான பிளானு. ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே போல் tnpsc எக்ஸாமுக்குள்ளே போனீங்க அப்படின்னாக்கல அதுக்குள்ளே உங்களுக்கு என்னது கோர்ஸ் இருக்குது. சரிங்களா? அதுக்குள்ளே என்னது கோர்ஸ் இருக்குது. TNPSC maths class 1 year plan, TNPSC maths class 6 month plan, ரெண்டு பிளான் இருக்குது. நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கல ஈஸியாக என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கல டாப் டு பாட்டம் உங்களுக்கு பேசிக்லேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம், படிச்சுக்கலாம். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக கண்டிப்பாக மேக்ஸில் 25க்கு 25 நம்மளால் என்ன முடியும், வாங்க முடியும். அதே போல் நம்ம ரயில்வே குரூப் டிக்கும் அதே போல் எல்லா டெட்டு டிஆர்பி எல்லாத்துக்கும் மேக்ஸ் கிளாஸ் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நன்றி.